வணக்கம். நம்மில் பலருக்கும் ஒரு கனவு உண்டு. அது நம் வீட்டில் செல்வம் மற்றும் மகிழ்ச்சி பெருக வேண்டும் என்பதுதான். அதற்கான ரகசியம் நம் வீட்டிலேயே, அதிலும் குறிப்பாக நம் சமையலறையிலேயே ஒளிந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? சமையலறை என்பது உணவை சமைக்கும் இடம் மட்டுமல்ல, அது வீட்டின் செழிப்பையும் வளத்தையும் தீர்மானிக்கும் ஒரு முக்கியமான இடம். சமையலறையில் நீங்கள் வைக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தனித்துவமான ஆற்றல் இருப்பதாக வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. வாஸ்து மற்றும் ஆன்மீக சாஸ்திரங்களின்படி நம் சமையலறையில் நாம் வைத்திருக்கும் சில பொருட்கள் நம் வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் அள்ளித்தரும். இந்த வீடியோவில் அப்படிப்பட்ட பத்து சக்தி வாய்ந்த பொருட்களை பற்றியும் அவை நம் வாழ்க்கையில் எப்படி மாற்றங்களை உருவாக்கும் என்பதையும் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள், ஏனெனில் இந்த ரகசியங்கள் உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடும். சரி, முதல் பொருளை பற்றி பார்ப்போம். உப்பு. நாம் அன்றாடம் சமையலில் பயன்படுத்தும் ஒரு முக்கிய பொருள். இது உணவுக்கு சுவை தருவதோடு மட்டுமல்லாமல் வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சி நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இதனால் வீட்டில் நல்ல சூழல் உருவாகும். உப்பை கண்ணாடி அல்லது பீங்கான் குவளையில் வைத்திருப்பது வீட்டில் பணம் மற்றும் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் ஒரு எளிய வழிமுறையாகும். வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினால் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இரண்டாவது, மஞ்சள். நாம் எந்த ஒரு மங்களகரமான காரியத்தை செய்யும் போதும் முதலில் மஞ்சளை வைத்துதான் ஆரம்பிக்கிறோம். அதனால்தான் மஞ்சள் ஒரு மங்களகரமான பொருளாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மஞ்சள் நம் சமையலறையில் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது. ஆன்மீக ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் மஞ்சள் பல நன்மைகளை தருகிறது. மஞ்சள் லட்சுமி தேவியின் அருளை பெறுவதற்கான ஒரு முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. வீட்டில் மஞ்சள் நிறைந்திருந்தால் செல்வம் பெருகும், அதிர்ஷ்டம் உண்டாகும். மஞ்சளுக்கு எதிர்மறை சக்திகளை நீக்கும் சக்தி உண்டு. மஞ்சள் தூளை சமையலறையில் வைப்பது அங்குள்ள தீய சக்திகளை நீக்கி நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். மூன்றாவது, அரிசி மற்றும் பருப்பு தானியங்கள். அரிசியை மகாலட்சுமியின் அம்சமாக கருதுகிறார்கள். சமையலறையில் அரிசி பானை எப்போதும் நிறைந்து இருப்பது வீட்டில் செல்வ வளம் குறையாமல் இருக்கும் என்பதை உணர்த்துகிறது. இது பசிப்பினி போக்கும் தானியம் என்பதால் வீட்டில் எப்போதும் செழிப்பும் விருந்தும் நிறைந்திருக்கும் என்று நம்பப்படுகிறது. பருப்பு வகைகள் புரதச்சத்து மற்றும் ஆற்றலின் சிறந்த ஆதாரங்கள். இவை சமையலறையில் நிறைந்து இருக்கும்போது அது குடும்பத்திற்கு உணவு பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையை குறிக்கிறது.
வீட்டின் அக்னி மூலையான சமையலறையில் தானியங்கள் நிறைந்திருப்பது நேர்மறை ஆற்றலை ஈர்த்து வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கும் வழிவகுக்கும். அரிசி மற்றும் பருப்பு தானியங்கள் நம் வாழ்க்கையின் அடிப்படை உணவுப் பொருட்கள். இவை உணவின் செழிப்பையும் வளமையையும் குறிக்கின்றன. ஒரு வீட்டில் அரிசி மற்றும் பருப்பு எப்போதும் நிறைந்திருப்பது அந்த வீட்டில் செல்வம் குறையாது என்பதற்கான அறிகுறியாகும். நான்காவது, மண்பானை. மண்பானை பஞ்சபூதங்களில் ஒன்றான மண்ணால் செய்யப்பட்டது. இதை வீட்டில் வைத்தால் அது நேர்மறை ஆற்றலை ஈர்த்து வீட்டில் அமைதியான சூழலை உருவாக்கும். மண்பானையில் உள்ள துளைகள் நீரை இயற்கையாகவே குளிர்விக்கும். இதனால் குளிர்சாதன பெட்டியின் தண்ணீரை விட இதிலுள்ள நீர் உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமானது. இது தொண்டை வலியை ஏற்படுத்தாது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் மண்பானையில் தண்ணீர் நிறைந்து இருப்பது குடும்பத்தின் செல்வமும் மகிழ்ச்சியும் குறைவில்லாமல் இருக்கும் என்பதை குறிக்கிறது. மண்பானை பயன்படுத்துவதன் மூலம் நமது பாரம்பரியத்தை பின்பற்றுவதோடு ஆரோக்கியமான வாழ்க்கையையும் வாழலாம். ஐந்தாவது, நெய். நெய் என்பது சமையலில் பயன்படுத்தப்படும் ஒரு பொருள் மட்டுமல்ல, அது நம் கலாச்சாரத்திலும் ஆன்மீகத்திலும் மிக முக்கிய இடம் பிடித்திருக்கிறது. நெய்யை செல்வத்தின் அடையாளமாக கருதுகிறார்கள். நம் சமையலறையில் நெய் எப்போதும் நிறைந்திருப்பது வீட்டில் செல்வம் பெருகும் என்பதற்கான அறிகுறியாக கருதப்படும். இது நேர்மறை ஆற்றலை ஈர்த்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். நெய்யில் பல மருத்துவ குணங்கள் உள்ளன. இது உடலுக்கு நல்ல கொழுப்பை தருவதோடு செரிமானத்திற்கும் உதவுகிறது. நெய் சேர்த்த உணவு உடல் மற்றும் மனதிற்கு புத்துணர்ச்சியையும் கொடுக்கும். அதே சமயத்தில் நெய் மிகவும் தூய்மையான பொருளாக கருதப்படுகிறது. எனவே பூஜை மற்றும் வழிபாடுகளிலும் நெய் பயன்படுத்தப்படுகிறது. வீட்டில் ஒரு பாத்திரத்தில் நெய்யை வைத்திருப்பது அந்த இடத்தின் தூய்மையையும் புனிதத்தையும் அதிகரிக்கும். ஆறாவது, வெந்தயம். வெந்தயம் நம் சமையலில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் ஒரு சிறிய தானியம். இதன் பயன்பாடு உணவுக்கு சுவை தருவது மட்டுமல்ல, பல ஆன்மீக நன்மைகளையும் கொண்டுள்ளது. வெந்தயம் வீட்டில் உள்ள பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டது என சில நம்பிக்கைகள் கூறுகின்றன. வெந்தயத்தை சிறிது பாத்திரத்தில் சமையலறையில் வைப்பது செல்வத்தை பெருக்க உதவும் என்று சொல்லப்படுகிறது. வெந்தயத்திற்கு எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சும் சக்தியும் உண்டு. இதனால் வீட்டில் நேர்மறை அதிர்வுகள் அதிகரிக்கும். சர்க்கரை நோய், முடி உதிர்வு போன்ற பல உடல் நல குறைபாடுகளை கட்டுப்படுத்த வெந்தயம் உதவும். ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, ஆரோக்கிய ரீதியாகவும் வெந்தயம் மிகவும் பயனுள்ளது.
ஏழாவது, பழங்கள் மற்றும் காய்கறிகள். உங்கள் சமையலறையில் எப்போதும் புதிய பழங்கள் மற்றும் காய்கறிகளை வைத்திருக்க வேண்டும். இது வீட்டில் செல்வமும் ஆரோக்கியமும் நிறைந்து இருப்பதற்கான ஒரு நல்ல அறிகுறியாகும். குறிப்பாக ஒரு பழங்கள் நிறைந்த கூடை வீட்டில் இருப்பது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். எட்டாவது, மர தேக்கரண்டி. மரம் இது இயற்கையின் ஒரு பகுதியாகும். மரத்தாலான கரண்டியை சமையலறையில் வைப்பது இயற்கையின் நல்ல அதிர்வுகளை வீட்டிற்குள் கொண்டு வரும். இது செல்வத்தையும் வெற்றியையும் ஈர்க்கும் என நம்பப்படுகிறது. ஒன்பதாவது, செம்பு மற்றும் பித்தளை பாத்திரங்கள். செம்பு மற்றும் பித்தளை போன்ற உலோக பாத்திரங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகளை நீக்கி அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இவை சமையலறையின் புனிதத்தன்மையை காக்கும் என நம்பப்படுகிறது. செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் குடிப்பது வெறும் பழக்கம் மட்டுமல்ல, அது நமது ஆரோக்கியத்திற்கான ஒரு சிறந்த முதலீடு. இந்த ஒரு எளிய பழக்கத்தை நாம் தினசரி வாழ்க்கையின் கடைபிடிப்பதன் மூலம் செரிமான மண்டலத்தை மேம்படுத்தலாம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம், சரும ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம் மற்றும் பல உடல் நல பிரச்சனைகளை தடுக்கலாம். ஆயுர்வேதத்தின் பல நூற்றாண்டுகளாக பரிந்துரைக்கப்படும் இந்த ரகசியத்தை இனி நீங்களும் உங்கள் குடும்பத்தினருடன் கடைபிடித்து ஆரோக்கியமான வாழ்வை பெறுங்கள். பத்தாவது, கறிவேப்பிலை. கறிவேப்பிலை சமையலில் வாசனைக்கு மட்டுமின்றி நம் ஆரோக்கியத்திற்கும் ஒரு வரப்பிரசாதம். கறிவேப்பிலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதில் உள்ள தனித்துவமான கூறுகள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். கறிவேப்பிலை முடியின் வளர்ச்சிக்கும் நரைமுடி பிரச்சனைக்கும் ஒரு சிறந்த தீர்வாகும். இதன் எண்ணெயை பயன்படுத்துவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் செரிமான மண்டலத்தை சீராக்கி மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளையும் தவிர்க்க உதவும். ஆக நம் சமையலறையில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ரகசியம் இருக்கிறது. ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு கொத்து கறிவேப்பிலை என ஒவ்வொரு பொருளும் நம் ஆரோக்கியத்திற்கான மருந்தாக செயல்படுகின்றன. இந்த பொருட்களை நாம் சமையலில் பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் அதன் முழு பலன்களையும் அறிந்து கொள்வது அவசியம். இந்த ரகசியங்கள் உங்கள் வாழ்க்கையின் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது குறித்து உங்கள் கேள்விகளையும் கருத்துக்களையும் கீழே கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.